இன்னைக்கும் பிஎல்ஓக்கள் தொடர்ந்து மிகப்பெரிய நெருக்கடிகளையும் சிரமங்களையும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது தர்க்க ரீதியான முரண்பாடு, லீகல் டிஸ்கிரிமினேஷன்ஸ் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு உரிய ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற நோட்டீஸை கொடுக்க இதெல்லாம் ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு கோடி பேருக்கு மேலான நோட்டீஸை கொடுத்து அவங்கள்ட்ட தகவல்களை திரட்டி பழைய எஸ்ஐஆர்ல எக்கச்சக்க குளறுபடிகள் இருக்குது.
சொல்றாங்க, சொல்லியிருக்காங்க. அதெல்லாம்
அதில் நிறைய பேர் எழுத்துப்பிழைகளோட இருக்குது. அந்த நபர்களை இப்போ தந்தை தாய் நினைச்சிருக்கும் போது அதில் இருக்கிற எழுத்துப்பிழை இப்போ அந்த முரண்பாடாக வந்து நிற்கிது.
சம்பந்தப்பட்ட வாக்காளர் உரிய ஆவணம்
அவங்க எல்லாரும் ஏன் இதை செய்ய சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு சில சிக்கல் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பெயர் விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லீகல் டிஸ்கிரிபன்சிஸ், தர்க்க ரீதியான முரண்பாடுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குற வேலையை துவங்கி இருக்கு தேர்தல் ஆணையம்.
அப்படிங்கிறதுனால.
ஆனால் இந்த நோட்டீஸை பிஎல்ஓக்கெல்லாம், அதாவது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள்லாம் ஒரு வாரத்துக்குள்ள, ஒரு வாரமே குறைவான காலக்கெடு, ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள எல்லா வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான உரிய கால அவகாசம் கொடுக்காம, அதாவது அந்த நோட்டீஸ்ல என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா, அவங்க இப்ப பட்டியல் இடம்பெற்றிருக்காங்க, அதுல இருக்கக்கூடிய சில குறைபாடுகள், அதாவது தர்க்க ரீதியான முரண்பாடு, லீகல் டிஸ்கிரிமினேஷன்ஸ் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு உரிய ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற நோட்டீஸை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டீஸை உடனே அப்படியே கையில் கொடுத்துட்டு வந்துட முடியாதுங்க. அந்த நோட்டீஸை கொடுக்கணும், அதில் அவங்கள்ட்ட இந்த ஒப்புகை சீட்டு வாங்கணும், அந்த ஒப்புகை சீட்டை BLO ஆப்பில் பதிவேற்றணும், அதோட சேர்த்து அவங்கள ஃபோட்டோவும் எடுக்கணும் சம்மந்தப்பட்ட வாக்காளரை. ஏன் இதை செய்ய சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு சில சிக்கல் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பெயர் விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இவ்வளோ முறையாக அதை செய்ய சொல்கிறாங்க. கூடுதலாக அந்த நோட்டீஸில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தேதியை குறிப்பிட்டு அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. அதில் சில ஆவணங்களோட வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வரக்கூடிய ஆட்களை அவங்கள வந்து சேர்ந்ததும் அதை குரூப் ஃபோட்டோவாக ஏற்று எடுத்து அந்த BLO ஆப்பில் அப்டேட் பண்ணுற சொல்லி சொல்கிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த தர்க்க ரீதியான முரண்பாட்டுக்கு உரிய ஆவணங்களையும் பதிவேற்ற சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு கோடி பேருக்கு மேலான நோட்டீஸை கொடுத்து அவங்கள்ட்டேருந்து தகவல்களை திரட்டி அதெல்லாம் ஒரு வார காலத்துக்குள்ளே செய்து முடிக்க சொல்லி கடும் பணி சுமையை BLO தலையில் அழுத்துது தேர்தல் ஆணையம். அப்போ இது சரியாக செய்யப்படுமா அப்படிங்கும்போது அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்போ இதில் தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஎல்ஓக்களால் கொண்டு போய் கொடுக்க முடியாத பட்சத்தில் அது எங்கேயும் கைமாறி நோட்டீஸஸ் உரிய நபர்களுக்கு போய் சேராமல் இருக்கலாம், உரிய ஆவணங்கள் திரும்ப கிடைக்கப்பெறாமல் இருக்கலாம், இதில் பதட்டத்தில் பதிவேற்றும் போது கூட தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ எவ்வளோ சிக்கலான நெருக்கடியான ஒரு வேலையை ஒரு குறுகிய காலத்தில் இந்த தேர்தல் ஆணையம் செய்யுதுன்னு பார்த்துங்க. இதன் மூலமாக பலருடைய வாக்கு விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு சூழல் இருக்குது. ஒன்றியத்தாளக்கூடிய பிஜேபி அரசாங்கத்துடைய அராஜக செயல்பாடு இந்த SIR. இதை தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா போன்ற மாநிலங்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதையும் மீறி அவங்கள்ட்ட இதை திணிக்கிறாங்க அப்படின்னா இதுக்குள்ள ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கக்கூடிய எல்லாரும், இல்லை புதுசாக பெயர் சேர்த்துக்கூடிய பெயர் விடுபட்டு போய் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து பெயர் சேர்த்துருக்கிறவங்க எல்லாருமே வரக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் வந்திருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. ஒருவேளை வராத பட்சத்தில் அடுத்த நாளே ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக இணைய வழியாவோ இல்லை BLO அணுகியோ ஃபார்ம் சிக்ஸ் வழியாக திரும்ப பேரை சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு ஒரு ஓட்டு முக்கியம், எந்த ஓட்டும் விட்டு போயிடக்கூடாது.
இந்த லீகல் டிஸ்கிரிபன்சிஸ், தர்க்க ரீதியான முரண்பாடுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஒன்று, ஒரு நபருடைய வாரிசுகள் அப்படின்ற பேரில் ஆறு பேருக்கு மேலே இணைக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கும். ஆறு பேருக்குமே நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏழு குழந்தை ஒருத்தங்களுக்கு இருக்குது, அவங்க ஏழு பேரும் அவர் அப்பான்னு போட்டு வாக்காளர் பட்டியலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க அதில் இந்த லிஸ்ட்டு அவங்க எல்லாருக்கும் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பையன் நாலு பேர் கொடுத்துருக்காங்க, பேரங்க நாலு பேர் கொடுத்துருக்காங்க ஒருத்தரைய தாத்தா அப்படின்னாலும் ஆறு பேர் ஒருத்தருடைய சந்ததியினராக இணைக்கப்பட்டிருக்காங்க வாக்காளர் பட்டியலில். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு இருந்த எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பெயரை இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஆறு பேர் ஒரு நபரை இணைச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுக்கான ஆவணங்களை கொடுக்கணுங்கிறாங்க. என்ன ஆவணம் கொடுக்கணும்னு தேர்தல் ஆணையம் இதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கல. அடுத்து ரெண்டாவது, பெயர் பொருத்தம் இல்லாமல் இருக்கிறது. அப்பாவுடைய பெயர் பொருத்தம் இல்லாமல் இருக்கிறது, அவங்க பேரே கூட சிலருக்குலாம் பொருத்தம் இல்லாமல் இருக்குது. அவங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் ஒரு மாதிரியும் இப்போ இருக்கிற எஸ்ஐஆரில் வேறு மாதிரியும் இருக்குது அப்படிங்கும்போது இது பொருத்தப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அவங்களுடைய அப்பா பேர் அப்போ இருக்கிற பழைய எஸ்ஐஆரில் எக்கச்சக்க குளறுபடிகள் இருக்குது. அதில் நிறைய பேர் எழுத்துப்பிழைகளோடு இருக்குது. அந்த நபர்களை இப்போ தந்தை தாய்ன்னு நினச்சிருக்கும் போது அதில் இருக்கிற எழுத்துப்பிழை இப்போ அந்த முரண்பாடாக வந்து நிற்கிது. அவங்க எல்லாரும் உரிய ஆவணங்களை கொடுக்கணும். அதுக்கு அவங்க தந்தையினுடைய ஆவணங்கள் இருக்குது அப்படின்னா அதை கொடுக்கணும். இவங்களுடைய ஆவணி ஆவணத்தையும் சேர்த்து சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா அதை அந்த BLO சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தாய் தந்தைன்னு நினச்சிருக்கக்கூடியவங்களுக்கும் இவங்களுக்குமான வயது வித்தியாசம் பதினஞ்சுக்குள்ளே இருக்கும். இப்போ பதினஞ்சுக்குள்ளே இருக்குன்னா அது முரண்பாடாக இருக்கே அப்படின்னு சொல்லி, ஆனால் முன்னாடி இருந்த எஸ்ஐஆர்லையுமே வயது பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. இப்போ இருக்கிறவே எல்லாருமே வயது சரியாக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதுலையும் சிக்கல் இருக்குது. அப்போ இந்த முரண்பாடுகள் வந்து அதுக்கான வயதுக்கான ஆதாரங்களோட சேர்த்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாய் தந்தைக்கும் இப்போ இருக்கிற வாக்காளருக்குமான இடைப்பட்ட வயசுங்கிறது ஐம்பதுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் நோட்டீஸ் வந்திருக்கும். அப்போ இவங்களும் அதை நிரூபிக்கிறதுக்கான ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்போ இதுக்கான தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஆவணங்களை நீங்கள் கொடுக்கணும். அது எல்லாமே பெரும்பாலும் இப்போ அப்பா அம்மாவுடைய பிறப்பு சான்றிதழ், டிசி, எளிமையாக சொல்லிடல எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரியான ஆவணங்களை தான் தேடி கொடுக்க வேணும் அப்பா அம்மாவோடது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ஆவணங்களை கொடுத்து நீங்கள் பிஎல்ஓட தேவையான விளக்கங்களையும் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு உடன்பட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதை பதிவேற்றம் செஞ்சுருவாங்க. அதையும் அடுத்த கட்ட நிலையில் இருக்கிறவங்க வெரிஃபை பண்ணி சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாக்கு பட்டியலில் இடம்பெறும். அடுத்து அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா பாட்டின்னு சில பேரை இணைச்சிருப்போம். அந்த வயது வித்தியாசம் நாற்பதுக்கும் குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் வந்திருக்கும். தாத்தா பாட்டின்னு கொடுத்து இணைச்சிருப்போம் அப்படின்னா அவங்களுக்கும் இவங்களுக்குமான வயது இடைவெளி நாற்பதுக்கு மேலே இருக்க இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்காது. நாற்பதுக்கு குறைவாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் நோட்டீஸ் வந்திருக்கும். அவங்க அப்போ எப்படி அவங்க தாத்தா பாட்டி நமக்கு அப்படிங்கிற தரவுகளை இதில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். இதில் உண்மையிலே எங்கே சிக்கல் உருவாகுது அப்படின்னா இந்த எஸ்ஐஆர் படிவம் கொடுத்தாங்கல்ல, அந்த படிவத்தை நிரப்பி திருப்பி கொடுத்த வாக்காளர்கள் பெரும்பாலானவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு தகவல்களை முறையாக தேடி எடுத்து பதிவு செஞ்சு கொடுக்காதனால கிடைச்சதை முடிஞ்ச அளவு தேடி எடுத்திருக்காங்க BLO. கிடைக்காத பட்சத்தில் எதையோ போட்டு நிரப்பியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நான் தாத்தா பாட்டின்னு போட்டு தாத்தா பாட்டியோடது இருக்கும், தாத்தா பாட்டியோடதை போட்டு நிரப்பியிருப்பாங்க. இதில் வயசு குளறுபாடுகள்லாம் இருக்கும். அப்போ சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சீரியல் நம்பர் பார்ட் நம்பர்லாம் கொடுத்து ஏற்றிருக்காங்க. அப்போ அதை அப்படியே டேட்டா என்ட்ரி பண்ணக்கூடிய, ஏன்னா இது நாலஞ்சு தரப்பில் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ டேட்டா என்ட்ரி பண்ணவங்க என்ன எழுதியிருக்கோ பார்ட் நம்பர் சீரியல் நம்பர் அப்படியே கொடுத்து ஏற்றும்போது அதில் என்ன பேர் வந்திருக்கு. சிலருக்குலாம் இந்துக்குவாக இருக்காங்க, இஸ்லாமியர் அப்பான்னு போட்டு ஏற்றிருக்காங்க, இஸ்லாமியராக இருக்காங்க, இந்துவை போட்டு அப்பான்னு போட்டு ஏற்றிருக்காங்க. அதுவெல்லாம் இப்போ நோட்டீஸாக வந்து நிற்கிது. அப்போ இதெல்லாம் முறையாக சரி செய்கிறது அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட காலத்தில் முடியாது. இந்த எஸ்ஐஆருங்கிறதே குறைஞ்சது ஆறு மாதம் அவகாசத்தையாவது, அதிகபட்சம் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஆண்டுகள் அவகாசத்துலையாவது நடத்தினா தான் முறையாக சரியாக நடத்தி முடிக்க முடியும். இந்த குறுகிய காலத்தில் நடத்துறதன் மூலமாக எக்கச்சக்க குளறுபடிகள், சிக்கல்கள் இதில் நடந்திருக்கு. இதில் பெரிய அலைச்சல்களை வாக்காளர்களும் பிஎல்ஓக்கள் உண்மையிலேயே நிறைய சிரமங்களையும் அனுபவிச்சிருக்காங்க. இன்றைக்கும் பிஎல்ஓக்கள் தொடர்ந்து மிகப்பெரிய நெருக்கடிகளையும் சிரமங்களையும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே கணிசமான வாக்காளர்களோட வாக்கு உரிமை இந்த அவசரகதி எஸ்ஐஆர்னால பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிச பாஜக ஆட்சி இவ்வளோ சர்வாதிகாரமாக அந்த எஸ்ஐஆர் நடத்துறது மூலமாக எதையோ சாதிக்க நினைக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் உங்களுடைய வாக்கை உறுதி செய்யுங்க, பட்டியலில் இருக்குது அப்படிங்கிறத. ஒருவேளை உங்களுடைய ஓட்டு விடுபட்டு போயிடுச்சு அப்படின்னா திரும்ப பேர் சேர்க்கறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கிறா தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியானதுக்கு பிறகும் கூட பேர் சேர்க்கலாம், அவங்களும் அடுத்து வரக்கூடிய அடிஷ்னல் வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பேரையும் சேர்த்து வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் விடுபட்டு போகிறவங்களும் அது மாதிரி பேர் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தேர்தல் ஆணையம் இப்போதைக்கு சொல்கிறதுக்கான காரணமே இதில் கொஞ்சம் பேரோட பேர் விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இருக்குது. எவ்வளோ ஒரு ஆபத்தான வேலையை, எவ்வளோ சிக்கல் நெருக்கடி நிறைந்த வேலையை குறுகிய காலத்தில் தேர்தல் ஆணையம் செய்ய முற்பட்டிருக்கு.